நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
வந்தோடனே எங்க சித்தா போட்டோ எடுக்கிறது தான்.
இல்லையா, எடுத்து விளம்பரம் பண்ணலையா? 4 பேர் வரணும் கோயிலாண்டிக்கு.
எவ்வளவு ஜனம் போயிட்டாங்க தெரியுமா?
அதுக்கு என்னங்க பண்றது?
7 மணி வரை இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 பேருக்கு போயிட்டாங்க. பொம்பளைங்க வந்தாங்க எல்லாமே.
பின்னால ஒருத்தர் எடுத்துக்கிறார், நீ போய் மேல நீ
அம்மா தாயே.
இது யூடியூப்ல போட்டுருவாரு இவரு. அப்படியே பாரு, உன்னை ரெண்டு நாள் உன் செல்லுக்கு வரும், உன் செல்லுக்கு வரும் பாரு.
ஆ
இது பாரு, உன்ன கூட எடுத்தாரு பாரு. நல்லா வச்சாச்சு.
ஆ.
ஓம் கணபதி பரிமுலா கணபதி முக்கண்ணுடையாய் மூசிகே வாகுந்தர. ஓம் கணபதி பரிமுலா கணபதி முக்கண்ணுடையாய் மூசிகே வாகுந்தர. சக்கரை பால் பழம் யாவும் உனக்களிப்பேன் தமிழாய் வெற்றியாய் எனக்கு விளங்கும் அருள சுந்த பரிபூர்ண சுவாமி நாடா. ஐந்தது ஜோதி அரணரை பணிந்து நெஞ்சில் நினைக்கவே நினைவருவேன் நான்.
சக்கரை பொங்கல் தேய்ச்சி இங்கேதான். இந்தா அதான் ஒன்று வைங்க.
நல்லாவையாகவே வருகின்ற பிணிகளை விட்டு கிழித்து இல்லத்தில் நீ கொடுத்த அப்பா மகனே.
சந்திரனா ஹலோ
அகோர உகோர என் மகா கணபதியும் திருப்பாதங்க புதார.
ஜேசா கொஞ்சம் சக்கரை பொங்கலோ கொஞ்சம்
வற்றாத பொய்கையும் வரலாடு கண்டு மலை மேல வந்த குமரா, இங்கே உற்றார் ஒரு போரும் இளையும் அயவன் தமக்கு மகனே. நடனமணி பூண்டதோ நீ கற்றதில் உன் வேலுக்காவையும் ஐயா. நம்மானுக்கு மருகா சண்முகா திருப்போர்தனில் வாழும் முருகா. தகத்தக எனவே மயிலேறி திருநடலம் ஆடி வருமேன் தனிகா சல கடவுளே நிவாவா.
உனக்கு திக்கு பந்தனங்களும் அதே அதிகாரம். திக்கு பந்தனங்களும் அதே அதிகாரம். பெரியம்மா தாயாங்க தீண்டுவதே உன் சந்து காடகும். இந்த திகழான எல்லையில் தீர்க்கமாய் அணிந்ததொரே நம் அடுக்கண் முதலான மறவாத பயிர் பச்சை பேராகி வெளிவதம்மா. இந்த நத்தம்மா சொல்லியே பிரார்த்தனை செய்யாத பேர்களைத்தான் உன்னிடம் தூக்கி கடந்து விட்டேன். துன்பம் என்ன வந்தவர்க்கு செல்லியம்மா தாய் உன் ஆலயத்தில் நயனமாய் கவனி சொல்வார். இது தப்பாது உன் வாக்கு தலைசிரம்பில் புவனேஸ்வரி. இந்த அழகான நச்சுக்குப்பம் கிராமத்தில் சிலம்பாக வந்திருக்கிறார். என் தாயாரே செல்லியம்மா உம்மலர் பாதம் போற்றி போற்றி. மாரியம்மா நீ வாடாத சண்பகப்பு வனரஞ்சித மான்மையிலே நாடான பட்டினமா நமக்கு அளிப்பது எவ்வளவு நாழகியா. கோடான கோடி குதிரைகள் ஆயிரம் வரிசைகள் எனம்மா தன்னுடனே எட்டாத எந்திரங்கள் கட்டியே தொங்குதம்மா. நாடாத வந்தவளே என் அருளே பொருளே எங்க சின்னவர் வாழ்ந்திடும் ஒற்றையும் பெரிய பாளையம் பவானி அம்மா மலர் பாதம் உனக்கு ஞாயிறு திங்கள் செவ்வாய் அற்புத மானதோர் புராணமானவர் வெள்ளி நாகத்தான் ஞாயிறு திங்கள் செவ்வாய் அற்புத நானதோர் புராணமானவர் வெள்ளி. இந்த கண்ணனூர் மேடதனில் கன்னிகாய் புற்று மேல் ஐந்து தலை நாகமாய் நயன வாசம் கட்டுடுத்தேன். காலால பம்பையோ நாகத்தவன கதறி அழைத்திடுவேன். நாகத்தவனு விரலால சிற்றுடுக்க நாகத்தவன விரித்து அழைத்திடுவேன். எங்க சின்னவர் வாழ்ந்திடும் எங்க ஸ்ரீதேவி நாகவல்லி மலரடி போற்றி போற்றி. சுவாமி உனக்கு சந்திராட சேகராட ஜடியாட முடியாட உனக்கு தரித்த சிவகங்கையாட. முனிநாதா உனக்கு சேந்திராட சேகராட ஜடியாட முடியாட உனக்கு தரித்த சிவகங்கையாட. அண்ணிலோர் வெண்புலி தோலாட உனக்கு விபதே பூசணங்களாட. பெட்டுக்கு மனுஷமது எங்கப்பா ஒரு பெரம்பா எங்கள் ஐயனே குடும்பத்து முனிநாத வந்தனையா. ஐயா யாரானலா ஐயா.